ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் 8/6/2025 முதல் 29/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 52 நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி. மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த 52 நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8/6/2025 முதல் 1/7/2025 வரைக்கும் 24 நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக 2/7/2025 முதல் 22/7/2025 வரைக்கும் 21 நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக 23/7/2025 முதல் 29/7/2025 வரைக்கும் 7 நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி 3 பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த 52 நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு டியூவல் ரோல் என்னென்னா, ரெண்டு ஆதிபத்தியம் எப்போவுமே உண்டு எல்லா கிரகங்களுக்கும். சூரிய சந்திராளுக்கு மட்டும்தான் கிடையாது. மூன்றாம் இடத்த அதிபதி அஷ்டமாதிபதி.
மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், வீரியஸ்தானம், உத்வேகஸ்தானம், உற்சாகஸ்தானம். அதே சமயம் அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதிங்கும்போது கவனமாக இருக்கணும். எப்போவுமே நம்ம வந்து திருடனை பார்த்து ரொம்ப பயப்பட வேண்டாம். போலீஸ்காரனை பார்த்தோன்னா கொஞ்சம் நமக்கு ஒரு டென்ஷன் வரும் எல்லாருக்குமே. கரெக்டாக திருடனை பிடிக்கணும்னு தான் உத்வேகம் வரும். ஆனால் அதே சமயம் போலீஸை பார்த்தாலே நம்ம ஒரு பிரச்சனையும் பண்ணலைனாலும் நமக்கு ஒரு பயம் வரும். ஏன்? அதான் அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது நம்ம பயமாக கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். அப்போ 3, 8 கூடிய அதிபதி எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா உங்கள் லாபஸ்தானத்தில் இருந்தார். லாபஸ்தானத்தில் இருந்தாலே வெற்றி. ஏன் அப்படின்னா உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று. அந்த லாபத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக உத்தியோகத்தில் உயர்வை கொடுக்கணும், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபத்தை கொடுக்கணும். ஆனால் கொடுக்கல. ஏன்? நீச்சம். நீச்சம்னா பலம் இழந்துட்டார்னு அர்த்தம். பலம் இழந்த கிரகம் லாபஸ்தானத்தில் இருந்தா என்ன, விரயஸ்தானத்தில் இருந்தா என்ன, ஒன்றும் இல்லை. ஆக இப்போ இந்த செவ்வாய் பகவான் நீச்ச ராசியை விட்டு விலகி உங்களது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துக்கு வரார். 12ஆம் இடம் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம் என்னென்னா அயன சயன போகஸ்தானம். அதே சமயம் மோட்சஸ்தானம்னு சொல்றது. மோட்சம் அப்படிங்கிறது என்னென்னா விருப்பம், உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடத்துல அவர் வரார். ஸோ உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், இந்த சீருடை பணியாளர்கள், காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, இந்த ஸ்கேவெஞ்சர்ஸ் எல்லாருக்கும் ஒரு நல்ல உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் அருமையாக கிடைக்கும், நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, என்ன கேபிட்டல் போட்டால் நமக்கு நல்ல கெயின் கிடைக்கும், எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு தாட் வரும். அதெல்லாம் எப்படி, எங்கே கடன் உதவி கிடைக்கும், அந்த கடனை வச்சு நம்ம எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் லாபம் கிடைக்கும், இந்த தாட்லாம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதனாலேயே ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், இடமாற்றம், நல்ல ஒரு தொழில் அமையும். அதேமாதிரி உத்தியோகத்தில் புதுசாக வேலை தர குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர்லனா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். திடீர்னு ஒரு வெளியூர் போயிட்டு வருவீங்க, அதனாலே உங்களோட வாழ்க்கையில் ஒரு திருப்பங்கள். இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருட்கள் இல்லை உங்களுக்கு தேவையான பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனாலே கொஞ்சம் செலவு இருக்கும், அதுலேயே கொஞ்சம் செலவு இருக்கும், சுப செலவுகள். அந்த 3, 8 கூடிய அதிபதி உங்களுக்கு விரயஸ்தானத்தில் வந்து அமர்ந்து உங்களுக்கு சில அற்புதமான ஒரு விரயங்களை கொடுத்தாலும் உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்யும். 8/6/2025 முதல் 1/7/2025 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இவர் டிராவல் பண்ணும்போது அனாவசியமான செலவு நிறையா வரும். அனாவசியமான செலவு ஏதோ ஒன்று. ஆனால் தான் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் வராது, சரியா? திடீர்னு ஏதாவது ஒன்று, டிவி நல்லா ஓடிட்டு இருக்கும், திடீர்னு ஃபெயிலியர் ஆகும், ரிப்பேர்லாம் பண்ண முடியாது சார், நீங்கள் வேறு வாங்கிக்கோங்க. போனால் இப்போல்லாம் நம்ம கையெல்லாம் பெரிய கை தான். சாதாரண டிவி வாங்குவோமா? வாங்க மாட்டோம். பெருசாக வாங்குவோம், 4K பென்ட்ரைவ்லாம் போட்டு பார்க்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அப்படி தான். ஸோ விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. 2/7/2025 முதல் 22/7/2025 வரைக்கும் 2, 9 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. கண்டிப்பாக தனவரவு வரும், அதுக்கு எந்தான செலவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க.
தந்தை வழி உறவினர்களின் வீட்டு விசேஷங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் ஒரு சுப செலவுகளாக, சந்தோஷமான ஒரு செலவுகளாக உங்களுக்கு அமையும். 23/7/2025 முதல் 29/7/2025 வரைக்கும் விரயாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திர நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற நேரத்தில் கண்டிப்பாக நிறைய செலவு இருக்குங்க. நோட் பண்ணிக்கோங்க. இந்த 6 நாளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் செலவுகளை. அனாவசியமான செலவு எது, அவசியமான செலவு எது, மிக அவசியமான செலவு எது, அப்படி பார்க்கணும். அதாவது 60% ஃபஸ்ட் கிளாஸ் அந்த மாதிரி நீங்கள் அப்படி எடுக்கணும். எடுத்து மிக அவசியமான செலவுகளை நீங்கள் முதல்ல எடுத்துக்கணும். அனாவசியமான செலவை அப்படியே ஒதுக்கணும், பார்த்துக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப விசேஷம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நல்ல நல்ல செலவுகளாக வரும், அனாவசியமான செலவுகள்லாம் குறையும். ஆன்மீக செலவுகள், உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள், அப்புறம் ஏதேனும் பொருள் வாங்குறதுக்கு செலவுகள், அந்த மாதிரிலாம் வர நல்ல செலவுகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ முருகப்பெருமான் வழிபாடு, கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம், இதை பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சுவாமிமலை முருகனை வழிபாடு பண்ணுங்க. சுவாமிமலை அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் இருக்கிற இடம். ஸோ நீங்கள் சுவாமிமலை முருகனை வழிபாடு பண்ண பண்ண அந்த குழந்தை தெய்வம் உங்களது குறைகளை பூர்த்தி செய்து ஒரு பலமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே 3, 8 குடை அதிபதி செவ்வாய் பகவான் உங்களது விரயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.